Hello everyone, welcome to Brain Booster Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஐம்பெருங்காப்பியங்கள். இந்த ஐம்பெருங்காப்பியங்களை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஐம்பெருங்காப்பியங்கள் என்பது வந்து ஐந்து பெருங்காப்பியங்கள், அதாவது சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசின்னு இந்த ஐந்து பெருங்காப்பியங்களை தான் நம்ம ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐம்பெருங்காப்பியங்களில் முதல் காப்பியமே பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். இலக்கியம் இலக்கணத்துக்கு வேறுபாடு தெரிஞ்சுக்கோங்க. இலக்கியம்ல ஃபஸ்ட்டு வந்து சிலப்பதிகாரம், இலக்கணத்தில் வந்து தொல்காப்பியம். இப்போ வாங்க பார்க்கலாம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் வந்து இளங்கோவடிகள். இந்த இளங்கோவடிகள் வந்து சேர மரபை சார்ந்தவர். இந்த இளங்கோவடிகள் தம்பி தான் வந்து சேரன் செங்குட்டுவன். கண்ணகிக்காக பத்தினி வழிபாடு செய்திருப்பார் இவருடைய தம்பி சேரன் செங்குட்டுவன் அவர்கள். அடுத்து இவங்களோட சமயம் பார்த்தீங்கன்னா சமண சமயம். இந்த சிலப்பதிகாரம் காண்டங்கள் வந்து 3, காதை வந்து 30. இது எப்படி வந்து பிரிக்கிறாங்கன்னு பாருங்க. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என்று 3 காண்டங்களாகவும், புகார் காண்டம் வந்து 10 காதையாக பிரிக்கப்படுது. மதுரை காண்டம் 13 காதை, வஞ்சி காண்டம் 7 காதை, மொத்தம் 30 காதை, 3 காண்டங்கள். இந்த சிலப்பதிகாரத்தை வேறு என்னென்ன பெயர்லாம் நம்ம அழைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து முதல் காப்பியம், வரலாற்று காப்பியம், தேசிய காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், மூவேந்தர் காப்பியம். தமிழில் தோன்றிய முதல் காப்பியமே வந்து என்ன பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான். நன்றி, வணக்கம்.